கோவை பீளமேடு அண்ணா நகர் மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் அலுவலகத்தில் கோவை மாநகர மாவட்ட திமுக தெற்கு சட்டமன்ற தொகுதி பூத் பொறுப்பாளர்கள் கலந்துரையாடல் கூட்டம் இன்று ஜூலை பனிரெண்டு அன்று நடைபெற்றது. இதில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் கார்த்திக் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை குறித்து பேசினார். தெற்கு சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் மகேந்திரன் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாநகர் மாவட்ட திமுக துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ், கல்பனா செந்தில், பொருளாளர் எஸ் எம் பி முருகன், பொதுக்குழு உறுப்பினர் மு மாசா முருகன், தலைமை கழக பேச்சாளர் கோவை சம்பத், கோவை மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் மாரிச்செல்வன், கெம்பட்டி பகுதி திமுக பொறுப்பாளர் என் ஜி முருகேசன், ஐடி விங் வழக்கறிஞர் குமணன், வழக்கறிஞர் வினோத்குமார், திருநாராயணன், மாநகர் மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் மணி, மாநகர் மாவட்ட தொண்டர் அணி அமைப்பாளர் கராத்தே அர்ஜுனன், அயலக அணி தலைவர் காட்டூர் ராஜ்குமார், மாநகர் மாவட்ட திமுக மகளிர் அணி அமைப்பாளர் அண்ணம்மாள், மாநகர் மாவட்ட திமுக சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் ஸ்ரீ சத்யா கோவை தங்கம், மாநகர் மாவட்ட திமுக இளைஞர் அணி துணை அமைப்பாளர் லாரா பிரேம்தேவ், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். காந்திபுரம் குறுக்குவெட்டு சாலையில் அமைந்துள்ள கோவை மாநகர திமுக அலுவலகத்தில் நடைபெற்ற மாநகர் மாவட்ட திமுக வடக்கு சட்டமன்ற தொகுதி பூத் பொறுப்பாளர்கள் கலந்துரையாடல் கூட்டத்தில் மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் கார்த்திக் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை குறித்து பேசினார். வடக்கு சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் விளையாட்டு மேம்பாட்டு துணை அணி துணை செயலாளர் வாசிம் ராஜா முபாரக் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மாநகர் மாவட்ட திமுக துணை செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், கல்பனா செந்தில், பொருளாளர் எஸ் எம் பி முருகன், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆனந்தகுமார், பொதுக்குழு உறுப்பினர்கள் கார்த்திகேயன், சரஸ்வதி, புஷ்பராஜ், மாநகர் மாவட்ட திமுக வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் வழக்கறிஞர் அன்புச்செழியன், மாநகர் மாவட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் சுரேஷ்குமார், தொழிலாளர் அணி அமைப்பாளர் ராஜா, இலக்கிய அணி அமைப்பாளர் ராஜ்குமார், அயலக அணி அமைப்பாளர் கண்ணன், இளைஞரணி துணை அமைப்பாளர் கோவை அருண், பூத் பொறுப்பாளர்கள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கோவை பீளமேடு அண்ணாநகர் மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் அலுவலகத்தில் கோவை மாநகர மாவட்ட திமுக தெற்கு சட்டமன்ற தொகுதி பூத் பொறுப்பாளர்கள் கலந்துரையாடல் கூட்டம் இன்று ஜூலை பனிரெண்டில் நடைபெற்றது. இதில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் கார்த்திக் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை குறித்து பேசினார். இந்நிகழ்வில் மாநகர் மாவட்ட திமுக துணை செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், கல்பனா செந்தில், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆனந்தகுமார், பொதுக்குழு உறுப்பினர்கள் உதயகுமார், முருகன், கார்த்திகேயன், கோட்டைமேடு பகுதி திமுக பொறுப்பாளர் பத்ருதீன், கோவை மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் மாரிச்செல்வன், பணிகள் குழு தலைவர் சாந்தி முருகன், வரி விதிப்பு மற்றும் நிதிக்குழு தலைவர் முபசீரா பத்ருதீன், மாநகர் மாவட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் சுரேஷ்குமார், மாநகர் மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் பாபு, ஐடி விங் வழக்கறிஞர் வினோத்குமார், மாநகர் மாவட்ட திமுக சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் ஸ்ரீ சத்யா கோவை தங்கம், மாநகர் மாவட்ட திமுக தொண்டரணி அமைப்பாளர் கராத்தே அர்ஜுனன், மாநகர் மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் மணி, மாநகர் மாவட்ட திமுக இளைஞர் அணி துணை அமைப்பாளர் லாரா பிரேம்தேவ், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.